ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ கூட்டு வட்டியில மடங்கு டைப் ஆஃப் the some வந்துச்சு அப்படின்னா எப்படி ஈஸியாக போடலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ சார் பார்த்தீங்கன்னா ஒரு தொகையானது ஐந்து ஆண்டுகளில் வந்து இரண்டு மடங்கு இரண்டு மடங்காகுதான். ஸோ அதே தொகை வந்து எட்டு மடங்காகணும் அப்படின்னா எத்தனை வருஷம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. A sum doubles in five years. So how many years will it take for it to eight times? So இந்த சம் எப்படி ஈஸியாக போடலாம் அப்படின்னா, இப்போ ஐந்து வருஷம் ஐந்து வருடத்துல இரண்டு மடங்காகுது. அப்போ இந்த இரண்டு மடங்கு அப்படிங்கிறது எட்டு மடங்கு ஆகணும் அப்படின்னா எத்தனை தடவை பெருக்கணும்? இப்போ ரெண்டோட கியூப் தானே வந்து எட்டு. எப்படி பெருக்கலாம்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. ஓகேவா? இப்போ மூணு ரெண்டு அப்படிங்கிறது எட்டு. இப்போ அந்த ரெண்டு மடங்கோட ஒரு ரெண்டை பெருக்கணும் அப்படின்னா இங்க நாலு மடங்கா வந்துருமா? இந்த நாலு மடங்கோட இங்க ஒரு ரெண்டை பெருக்கணும் அப்படின்னா இது எட்டு மடங்கா வந்துரும். அதாவது முதல் அஞ்சு வருஷத்துல ரெண்டு மடங்காகுது. அடுத்த அஞ்சு வருஷம் அதாவது பத்து வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அது வந்து நாலு மடங்காகும். அடுத்த அஞ்சு வருஷம் ஸோ டோட்டலா பதினஞ்சு வருஷத்துல அது எட்டு மடங்காகும். ஸோ ஆன்சர் is பதினஞ்சு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்க போட்டுங்க கமெண்ட் செக்ஷன்ல. நன்றி, வணக்கம்.